மாவு பாத்திரத்தை கழுவ போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு டிப் பார்த்துடலாங்க. அதில் ஒட்டிகிட்டு இருக்க மாவு போதும். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது காப்பர் பாட்டம் பாத்திரம் வந்ததுன்னா பாருங்கள், இது காப்பர் கோட்டிங் தான். இதை வந்து ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக நனைச்சி வச்சுருங்க இந்த மாவு தண்ணியில். காலையில் எடுத்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறக்காக தான் பாதி நனையிற மாதிரி நான் வச்சுருக்கேன். கலர் டிஃப்ரென்ஸ் பாருங்கள், உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பூஜை பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, விளக்கு அந்த மாதிரி, அதெல்லாம் கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. விளக்குகள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் எண்ணெயெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு, கோதுமை மாவு இருந்ததுன்னா அதை வச்சும் தேய்ச்சி எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணிக்குள்ளே மாவு தண்ணிக்குள்ளே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் பளீர்னு ஆயிருங்க. கை வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த ஈஸியான டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது யாருக்காவது உபயோகப்படும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.